அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு களை செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து இது வரைக்கும் யாருமே யூடியூப்ல வர முத முதல்ல நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பற்றி நம்ம சொல்கிறோம். இதனுடைய வேறு பேர் பார்த்தீங்கன்னா மலேசியன் பாலஸ் பிம்பர்னஸ் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இதனோட சுத்தமான தமிழ் பெயர் வந்து நமக்கு கிடைக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களை செடியாக மட்டுமே நம்ம நாட்டில் பரவனா ஒரு அயல்நாட்டு செடின்னு தான் சொல்லப்படுது எடுத்த குறிப்பு வரைக்கும். அதனால் இந்த வீடியோ தெரிந்து கொள்ள மட்டும் பயன்படுத்திங்க. இதனுடைய தமிழ் பேர் கிடைச்சா சொல்லுங்கள். இதனுடைய இது வந்து ஒரு பூக்கும் குடும்பத்தை சார்ந்தது. செம்மண்லையும் கரி கரிசல் மண்லையும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து வளருது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து களை செடியாக கருதப்படுது. இது வந்து ஏரிகள், குளங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா புல்வெளி தரைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இது வந்து ஒரு சாதாரணமாக வளரும். இது பெரும்பாலும் வற்றாத ஒரு மூலிகை இனத்தை சார்ந்தது. விதைகள் மூலம் தான் வந்து இது இனப்பெருக்கம் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து வெப்பமண்டல காடுகளில் மிக எளிமையாக காணப்படும் ஒரு வகை மூலிகையில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை ஒன்று. என்னதான் ஒரு தடவை வளர்ந்துட்டாலும் இந்த மூலிகை வந்து அழிப்பது வந்து கொஞ்சம் கடினம் தான். ஒரு முறை வந்துருச்சுன்னா அது ஒரு களைச்செடி மாதிரி வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆடு மாடுகளுக்கு வந்து மிக சிறந்த ஒரு சத்து நிறைந்த ஒரு பொருளாக, ஒரு உணவாக வந்து இது வந்து பார்க்கப்படுது. இமயமலை பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா அதிக அளவு இந்த மூலிகை வந்து பார்க்கலாம். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்போ பூக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்களில் வந்து சிறப்பாக வந்து பூக்கும். இது வந்தோட விதைகள் பார்த்தீங்கன்னா முட்டை வடிவத்திலையும், இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் மற்றும் பார்த்தீங்கன்னா ஊதா நிறங்கள்லையும் வந்து பொதுவாக காணப்படுது. இது இல்லாமல் இதுக்கு வந்து சில சிறப்பான பலன்களை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன பலன்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கசப்பு தன்மை உடையதாக சொல்லப்படுது. அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பீனாலும் டேன் அந்த மாதிரி ஒரு செகண்டரி மெட்டபலைட்னு சொல்கிற இரண்டாம் நிலை வேதிப்பொருட்களை வந்து காணப்படும். அப்படி காணப்பட்டால் இதில் வந்து பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்லலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு அதனாலேயே அது சிறந்த ஒரு உணவாக இருக்கான்னு தெரில. ஒரு இது உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை அதிகமாக இருந்துட்டாவே அவங்களுக்கு வந்து எந்த விதமான நோய்கள்லேருந்து பாதுகாப்பு இயல்பாக வந்து கிடைச்சிடும். இது இல்லாமல் இது பித்த நோய்களுக்கு வந்து சரி பண்ணுவதாகவும் வயிற்றுப்போக்குக்கு ஒரு சிறந்த மூலிகையாகவும் கருதப்படுது. இது இல்லாமல் தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் வயிற்றில் புண் இருந்தாலும் சரி, கொப்புளங்கள், படர்தாமரை மற்றும் வந்து அரிப்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு மிக சிறந்த ஒரு பலனை வந்து இந்த மூலிகை கொடுப்பதாக சொல்லப்படுது. இதுதான் இந்த மூலிகை பற்றி நான் எடுத்த டீட்டெயில். இதை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ தெரிந்து கொள்ள மட்டும் பயன்படுத்திங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.